Hello friends, I am Prakash from TNPSC Online Academy. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் 2018இல் நடந்த கொஸ்டின் பேப்பருக்கான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா குரூப் 2 ப்ரிலிம்ஸுக்கு நடத்தப்பட்ட ஒரு தேர்வு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போது குரூப் 2 ப்ரிலிம்ஸுக்கு வந்து பொதுத்தமிழ் கிடையாது. ஸோ அதனால் குரூப் 4இல் பொதுத்தமிழ் இருக்குது. ஸோ இது நியூ சிலபஸாக பேஸ் பண்ணி நடத்தப்பட்ட ஒரு தேர்வு. ஸோ ப்ரிலிம்ஸு குரூப் 2 மற்றும் குரூப் 4க்கான பொது தமிழ் சிலபஸ் பார்த்திங்கன்னா சேம் தான். எல்லாமே 10th standard லெவலில் தான் வந்து பொது தமிழை பொறுத்த வரைக்கும் கேட்கப்படும். ஸோ அதனால் வந்து இது குரூப் 4க்கு வெரி வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? ஸோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதிதாசன். ரெண்டாவது கொஸ்டின், அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி திருக்குறள். அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி திருக்குறள். 13வது கொஸ்டின், பாசிலை பிரித்து எழுதுக. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பசுமை ப்ளஸ் இலை. ஸோ இதுதான் பாசிலை என்பதை பிரித்தால் பிரிக்கப்பட்ட சரியான விடை. ஃபோர்த்து கொஸ்டின், பிழையான கூற்றை கண்டறிக. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின்வரும் வல்லினம் மிகாது. ஸோ இதுதான் வந்து பிழையான தொடர். ஐந்தாவது கொஸ்டின், பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. நாய் கத்தும். ஸோ இது வந்து மரபு வழு. நாய் குரைக்கும் என்பது தான் சரியானது. ஸோ இதில் வந்து பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்கணும், மற்றது எல்லாமே வந்து மரபு வழு. ஆப்ஷன் டி தான் தவறானது. அடுத்து பாருங்கள், பிழையான தொடரை கண்டறிக. ஸோ இதுக்கான ஆன்சர் இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும். ஸோ இரட்டை கிளவியில் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகாது. சலசல கலகல இது போல் வர்றது தான் இரட்டை கிளவி. ஸோ இதில் வந்து ஈக்கு அது மாதிரி இங்கே அதெல்லாம் வந்து வல்லின எழுத்துக்கள் வந்து மிகாது. ஸோ அதனால் இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது என்பது தான் பிழையான தொடர். ஸோ அடுத்து பாருங்கள், ஆங்கில சொல் கொடுத்து அதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க, தமிழாக்கம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கரெக்டு. ஸோ செக்குனா காசோலை, பைல்னா பார்த்தீங்கன்னா கோப்பு, விசானா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. ஸோ 7க்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. எட்டாவது கொஸ்டின், அவன் பொன்னன் எவ்வகை பெயர்ச்சொல்? ஸோ இது வந்து பொருட்பெயர். அவன் பொன்னன் எவ்வகை பெயர்னு பார்த்தீங்கன்னா பொருட்பெயர். ஸோ அடுத்த கொஸ்டின், ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது. ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டாம் வேற்றுமை. ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது ஆப்ஷன் ஏ இரண்டாம் வேற்றுமை. ஸோ அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்ட தொடரில் பெயர் எச்ச தொடரை தேர்வு செய்க. ஸோ பெயர் எச்சம்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆள முடியும், வினை வச்சோம்னாக்கா இ உ இது மாதிரி முடியும். ஸோ இதில் பாருங்கள், வந்து தந்தான், தைத்த சட்டை, தங்கை கேட்டால் சென்று பார்த்தான். ஸோ இதில் தைத்த என்பதில் ஆ என்ற விகுதி வந்து முடியுது. ஸோ அதனால் தைத்த சட்டை தான் சரியான ஆன்சர். 11வது கொஸ்டின், குழல் கேட்டு மகிழ்ந்தான் இது எவ்வகை ஆகுபெயர்? ஸோ குழல் என்பது ஒரு கருவி. ஸோ இது வந்து கருவி ஆகுபெயர். குழல் கேட்டான் என்பது, ஸோ அது வந்து குழல் என்பது ஒரு இசைக்கான கருவி. ஸோ அவன் வந்து இசையை கேட்டு மகிழ்ந்தான் என்பதை இங்கே குழல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கருவி, குழல் என்ப இசைக்கு ஆகுபெயராக இந்த குழல் வந்திருக்கிறதுனால இது கருவி ஆகுபெயர். ஸோ அடுத்து பாருங்கள், பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா எது? ஸோ வினா பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும், விடை 8 வகைப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கவ்வல் வினா. ஸோ ஒரு பொருளை வாங்கிறதுக்காக கேட்குற வினா வந்து கவ்வல் வினா. பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா எவ்வகைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கவ்வல் வினா. 12வது கொஸ்டின், அடிதோறும் 4 சீர்களை பெற்று வருவது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஆப்ஷன் பின்னா டி கொடுத்துருக்காங்க, அதாவது நேரடி. அடிதோறும் 4 சீர்களை பெற்று வருவது நேரடி எனப்படும். அடுத்து பாருங்கள், தலையின் வகை அறிக, காய்முன் நிறை வருவது. ஸோ இது எந்த தலைன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி கலித்தலை. ஆப்ஷன் டி கலித்தலை. ஸோ தலையன் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 7 வகைப்படும். ஸோ இது வந்து கலித்தலை. அடுத்த கொஸ்டின், செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எது? ஸோ இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. இந்த செய்யுள் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை.
அடுத்த கொஸ்டின், தீரா இடும்பை தருவது எது? தீரா இடும்பை தருவது எது? ஆப்ஷன் ஏ ஆராயாமை ஐயப்படுத்தல். ஆராயாமை ஐயப்படுத்தல். ஸோ இது வந்து திருக்குறள்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கொஸ்டின். அடுத்து பாருங்கள், 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆப்ஷன் சி சரியான ஆன்சர் நாலடியார். ஸோ மற்ற மூன்றும் பார்த்தீங்கன்னா 11 மேல்கணக்கு நூல்கள், 8 தொகை நூல்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நாலடியார் தான் 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஸோ அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. ஸோ இதுதான் தவறானது. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு பார்த்தீங்கன்னா காண்டம் என்று தான் அழைக்கப்படும், காண்டம். ஸோ அதனால் கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது என்பது பொருத்தமற்றது. ஸோ 18க்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? ஸோ கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தில் மொத்தம் 96 வண்ணங்களை குறிப்பிட்டுள்ளார். ஸோ அதனால் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ 96 வகை. அடுத்து பாருங்கள், ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? ஆப்ஷன் டி புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஸோ இதுதான் சரியான ஆன்சர், ஆப்ஷன் டி சரியான ஆன்சர். 21வது கொஸ்டின், பொறுத்துக. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. துஞ்சல்னா சோம்பல், தமியர்னா தனித்தவர், தாள்னா முயற்சி, நோன்மைனா வலிமை. ஸோ 21க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. 22வது கொஸ்டின், புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜியு போப். புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Option C G U Pope. 23வது கொஸ்டின், திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர். திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர். Answer option D Periyavachan Pillai. Answer option B Periyavachan Pillai. அடுத்த கொஸ்டின், பெருங்குலையினால் ஆட்கொள்ள அடந்துய்ந்த தெருளும் உணர்வில்லா சிறுமையேன் யான் என்றார். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாவுக்கரசர். ஸோ திருநாவுக்கரசர் தான் நாவுக்கரசர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடல் வரி யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாவுக்கரசர்.
25வது கொஸ்டின், பொருளறிந்து பொருத்துக. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி, இல்லைனா ஒல்லைனா விரைவு, ஈருனா எல்லை, மேதினா எருமை, அங்கணர்னா சிவன். மேதி என்பது எருமை, அங்கணர்னா சிவன். So answer option D. அடுத்து பாருங்கள், குருசு என்பதன் பொருள். குருசு என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிலுவை. குருசு என்பதன் பொருள் சிலுவை. அடுத்து பாருங்கள், கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி HA Krishnapillai. கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா HA Krishnapillai. So next question, Pillai Perumal Iyengar யாருடைய அவையில் அலுவலராக பணிபுரிந்தார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராய் பணிபுரிந்தார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருமலை நாயக்க மன்னர். திருமலை நாயக்க மன்னர். 29வது கொஸ்டின், பொருந்தாத இணையினை கண்டறிக. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி முக்கூடற் பள்ளு தாதா குத்தனார். முக்கூடற் பள்ளு தாதா குத்தனார், நாத குத்தனார் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் முக்கூடற் பள்ளு ஆசிரியர் யாருன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால் அதுதான் தவறான விடை. அடுத்து பாருங்கள், உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? Answer option C Thirukkural. உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எதுனா answer option C Thirukkural. Next question, Kadigai Muthu புலவரின் மாணவர் யார்? ஆப்ஷன் பி உமறு புலவர். கடிகை முத்து புலவரின் மாணவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உமறு புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை நான் ஆசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சுந்தர சுவாமிகள். பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞான ஆசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சுந்தர சுவாமிகள். ஸோ 33வது கொஸ்டின், நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று முழங்கியவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி சுப்பிரமணிய பாரதியார். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று முழக்கமிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option A Subramania Bharathiyar.
ஸோ அடுத்து பாருங்கள், பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உடுமலை நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்னா ஆன்சர் ஆப்ஷன் சி உடுமலை நாராயணகவி. 35வது கொஸ்டின் பாருங்கள், மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Pattukkottai Kalyana Sundaram. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்னா option A Pattukkottai Kalyana Sundaram. Next question, புரட்சி முழக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer option D Salai Ilanthiraiyan. Option D Salai Ilanthiraiyan. அடுத்த கொஸ்டின், முற்காலத்து இசை தமிழ் நூல்களில் ஒன்று எது? முற்காலத்து இசை தமிழ் நூல்களில் ஒன்று எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Perunarai. Answer option A Perunarai. 38வது question, Pammal Sambandha Mudaliar முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புஷ்பவல்லி. பம்பல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் ஆன்சர் ஆப்ஷன் பி புஷ்பவல்லி. 29வது பொறுத்துக. ஸோ பார்த்தீங்கன்னா இயற்பெயரும் அவர்களுடைய தற்போதுள்ள பெயரும் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு சரியான answer option D Bharathiyar. So அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். சுரதாவனுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். வாணிதாசனுடைய இயற்பெயர் அரங்கசாமி. ஸோ 39க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஸோ 40வது கொஸ்டின், மாணிக்க வாசகர் வரலாறு காலம் ஆராய்ச்சியும் என்னும் ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B Maraimalai Adigal. Answer option B Maraimalai Adigal. So அடுத்த கொஸ்டின், யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உவே சாமிநாதர். உவே சாமிநாதர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தேவநாய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? தேவநாய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 43. சரியான ஆன்சர் 43. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். 44வது, தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது? தட்சிணமேரு என்று ராஜராஜனால் அழைக்கப்பட்ட கோவில் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தஞ்சை பெரிய கோவில். அடுத்த கொஸ்டின், தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் ஊரும் பேரும். ஸோ அதிலிருந்து கேட்டிருப்பாங்க, தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. அடுத்த கொஸ்டின், தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் எது? குறிஞ்சி நிலம், செம்மண் நிலம், உவர் நிலம், களர் நிலம். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி களர் நிலம். தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி களர் நிலம். ஸோ மொத்தம் வந்து 5 வகை நிலம் உள்ளது. ஸோ அதில் தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலம் தான் களர் நிலம். ஸோ அடுத்த கொஸ்டின் ஒரு பொறுத்துக. ஸோ அதாவது திணையும் அதனுடைய தொழில் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் பொறுத்துக்களை ஆப்ஷன் டி தான். குறிஞ்சி திணையினுடைய தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்டகம். முல்லை திணையின் தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏறு கோட்பாறை. மருத பொழுதின் திணை என்னன்னு பார்த்தீங்கன்னா மணமுழா. பாலை நிலத்தினுடைய தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா துடி. ஸோ சரியான ஆன்சர் 47க்கு ஆப்ஷன் டி. ஸோ 48வதும் ஒரு பொறுத்துக. பெரும் பொழுது கொடுத்து எந்தெந்த மாதத்தில் வரும்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. கார்காலம் வந்து ஆவணி டு புரட்டாசி மாதம். முன்பனி காலம் பார்த்தீங்கன்னா மார்கழி டு தை. முதுவேநீர் காலம் ஆனி ஆடி. குளிர்காலம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி கார்த்திகை. ஸோ இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்கள், உற்றறிதல் ப்ளஸ் சுவைத்தல் ப்ளஸ் நுகர்தல்.
இம்மூன்றும் எந்த உயிர்களுக்கு உரியது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கரையான், எறும்பு. உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல். ஸோ மூன்றறிவு கொண்ட உயிர் எதுன்னு கேட்பாங்க. அல்லது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல் இம்மூன்றும் எந்த உயிருக்கு உரியதுன்னா ஆப்ஷன் பி கரையான் மற்றும் எறும்பு. ஸோ இந்த வீடியோவுடைய லாஸ்ட்டு கொஸ்டின், பிரித்து எழுதுக. வேறில்லை. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி வேறு ப்ளஸ் இல்லை. வேறு இல்லை என்பது எவ்வாறு பிரியுதுன்னா வேறு ப்ளஸ் இல்லை. ஸோ இது 50வது கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2018இல் நடந்த TNPSC குரூப் 2 ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கான பொது தமிழ்லேருந்து டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து 50 கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் பார்த்துருக்கோம். ஸோ புதிய சிலபஸ் அடிப்படையில் ப்ரிலிம்ஸுக்கு வந்து குரூப் 2க்கு தமிழ் கிடையாது. ஸோ அதனால குரூப் 4க்கு தமிழ் இருக்குது. ஸோ சேம் பேட்டர்ன் தான், சேம் ஸ்டாண்டர்ட் தான், 10th standard வரைக்கும் தான் பொது தமிழ் குரூப் 2வாக இருந்தாலும் குரூப் 4க்கும். ஸோ அதனால் இது வந்து குரூப் 4க்கு வெரி வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் இல்லாமல் பார்க்குறோம். ஸோ புது சிலபஸ் அடிப்படையில் இருந்தாலும் புது புக் அடிப்படையில் இருந்தாலும் ஸோ இலக்கணம், ஆசிரியர் பெயர்கள்லாம் மாற போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து இந்த கொஸ்டின்ஸை, ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸை எல்லாம் ரிப்பீட் பண்ணி பாருங்கள். So okay, thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online அகாடமிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்ட் 2வில் பார்க்கலாம். Okay, thank you.